நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் பதினோராவது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து பதினோராவது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற் ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா முப்பது நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மா மக நட்சத்திரம் தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா பன்னிரெண்டு மாதங்களுக்கும் பன்னிரெண்டு தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். கும்பராசியிலும் மீனராசியிலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர மாசி மாத பொதுவான ராசி பலன்கள். அதாவது கும்பராசி அப்படின்னு பார்க்கும்போது மூணு பாதங்களும், மீனராசியில் ஒன்று பாதங்களும், அது நாலாவது பாதமானது மீனராசியிலும் இடம்பெற்றிருக்கும். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு குழந்தைகளால் மன வருத்தங்களும் கவலைகளும் சொல்ல முடியாத அளவுக்கு ஏற்பட்டிருக்கும்.
சரிங்களா? மாசி மாதத்தில் அதுக்கு ஒரு முடிவு காலம் கிடைக்கும். அதாவது ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே வெடிச்சிருவீங்க கும்பராசிக்காரங்க, குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க. குழந்தைகள் மேலே இருந்த வருத்தம் ஒரு வேகமாக மாறி வெடிச்சிரும். ஸோ அதுக்கு பின்னாடி மாசி மாதத்தில் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடச்சி குழந்தைகளை அரவணைச்சிக்குவீங்க. எப்போவுமே தாய் அடிப்பா, பின்னாடி அணைப்பா, அதுதான் இந்த கதை. சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் வீடு, வண்டி, வாகனம், பழைய ஏதாவது சொத்து கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியோடு இருந்த சொத்து உங்களை தேடி வரும். உங்களுடைய சொத்து, உங்களுடைய ப்ராப்பர்ட்டி உங்களுடைய எதிரி கையில் இருந்தது. எதிரி கை ஓங்கி உங்களுடைய கை தாழ்ந்து இருந்தது. அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து கிடைக்கல. ஆனால் இந்த மாசி மாதம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி உங்களை தேடி வரும். அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய சூழல்கள் உருவாகும். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது பெரிய அளவில் புரிதல்கள் ஏற்பட்டு ஏன் கணவன் ஏன் மனைவி அப்படின்ற அளவுக்கு அந்த சொல்லலாம் உருவாகும். குழந்தைகள் வழியில் அனுகூலமும் பாசமும் ஆதாயங்களும் கிடைக்கும். குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் மூலமாக, அதாவது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா செயற்கை கருவுறல் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில், அல்லது ஏதேனும் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து வித்தியாசமான முறையில் ஹீலிங் போன்ற வகையில் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதன் மூலம் குழந்தை கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மாசி மாதத்தில் கிடைக்குது. அதே நேரத்தில் வேலையில் பணிச்சுமைகள் கூடும். பணிச்சுமைகள் கூடினாலும் கூட உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கும் உங்களுடைய பாஸுக்கும் இடையில ஈக்குவலாக சேர் போட்டு உட்காந்து பேசக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாசி மாதத்தில் நிச்சயமாக உண்டு. வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கும்போது பழமையான சிவன் வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப பெரிய ஒரு அனுகூலத்தை பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.